இன்னைக்கு கூட நம்முடைய தமிழ்நாட்டில் கல்லூரி மாணவர்கள் கிளம்பிட்டா வெளியே.
ஆமா, இன்னைக்கு ஃபுல்லா எல்லா பக்கம் வெடிச்சிருச்சு.
மாணவர்கள் கிளம்புனா அந்த போராட்டம் ஓயாம விடாது. ஒரு பிரச்சனை ஓச்சு தான் விடும்.
நீ தேர்வை ரத்து செய். அண்டா குண்டாவை அடகு வச்சு, அம்மா நகைய பேங்க்ல வச்சு, அப்பன் தலைய கடனை வச்சு.
விஜயுடைய கருத்து இன்றைய தினம் பேசும் பொருளாக மாறி இருக்கு. பேசும் பொருளாக மாறி இருக்குன்னா ஒரு நடிகர், அதனால அந்த கருத்து இளைஞர்கள் மத்தியில போய் வேகமா சேர்ந்துருக்கு. அவருடைய கருத்து வேகமா போய் சேர்ந்துருக்கு. அது உங்களால தாங்க முடியல, பொச்சரிப்பு. என் வீட்டு பிள்ளை 474 எடுக்கணும் சீமா, இதை பேச மாட்டேன், புள்ளி ஒரு கணக்க குடிகார பிள்ளை இதை பேசுறது இல்லை. அவன் மக்களுக்கு இதை வழக்கமா சொல்றது இல்லை. தங்கிகளே தம்பிகளே இதை சொல்றான். அதாவது வருஷம் 8 லட்சம் ரூபா வருமானம் வர்ற 1000 சதுரடியில சொந்தமா வீடு வச்சிருக்கிற, 5 ஏக்கர் மட்டுமே விவசாய நிலம் வச்சிருக்கிற ஏழை யாரு? தமிழிசை அக்கா, Annamalai, நொண்ணாமலை, பாண்டே வர்ற. இவனுக்கு பேர் EWS, Modi கொண்டு வந்தது. இவன் எவ்வளவு மார்க் எடுத்துட்டா போதும் தெரியுமா? 127 மார்க்கு. தமிழிசை வீட்டு பிள்ளை, தமிழிசை பேரம்பேத்தி, என் வீட்டு மயெல்லாம் வரணும்னா 437 மார்க் எடுக்கணும். எங்க இடஒதுக்கீடை பின்பற்றுறீங்க? இதுல பட்டியலின மாணவன் அரசு மருத்துவக் கல்லூரியில சேரணும்னா, யார் எஸ்சி சேரணும்னா குறைந்தபட்சம் 235 மார்க் எடுக்கணும்.
குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை.
ஒரு குரலை மக்களின் குரலாக, மக்களின் பெரும்பான்மை மக்களின் குரலாக இன்றைக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். வெளிப்படுத்தணும் அவர் குரல் வழியை நெருக்க பார்க்கிறார். திமுக ஆதரவு அப்படின்னு நெருக்க பார்க்கிறார். இது நடக்காது.
சரி, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா நீட்டு விலக்கு தான் இதுக்கு உடனடி தீர்வு. நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன்.
நம்ம பொடியன் ஆட்டுப்புழுக்கு Annamalai வழக்கமான கோயபல்ஸ் பாணி தான். புருடா மண்ணை, இந்த புருடா மண்ணை திமுக ஆதரவு நீட்டு தேர்வு எதிர்த்தாலே திமுக ஆதரவா?
ஏன்னா இரண்டாவது, இப்போ நீங்க சொன்னீங்க நடிகர் விஜய் அவர்கள் ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ணா, நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம், யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லிக்கொள்ளும். ஆனால் இன்னைக்கு விஜய் அவர்களும் கூட திமுக சார்ந்த அரசியல் நான் கையில் எடுக்க போறேன்னா most welcome, no problem. So Vijay அவங்களும் திமுக எடுத்திருக்கக்கூடிய அப்படியே அந்த கொள்கை முடிவை சார்ந்து போறாங்க, போகட்டும் சந்தோஷம். திமுக அங்கேயே இருக்கட்டும் போகட்டும் சந்தோஷம். அதிமுகவும் அந்த பக்கம் இருக்கிறாங்க சந்தோஷம்னா எங்களுடைய அரசியல் இன்னும் எளிமையாகுது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றுக்கு விஜய் பேசியது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசும்போதெல்லாம் மாதிரி தமிழ்நாடு முழுக்க அதான் பேச அரசியல் டைட்டிலாக மாறி இருக்கு. குறிப்பாக இன்னைக்கு அதை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது குறிப்பாக விஜய் என்ன சொல்றாருன்னா நீட்டுக்கு எதிராக ஒரு ஸ்டாண்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ தமிழிசை போன்றவர்கள், Annamalai போன்றவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஸ்டாண்ட் எங்களுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது, அதுவும் திமுக ஆதரவு நிலைப்பாடுதே, பாண்டே போன்றவர்கள் 10ல 11வது கட்சியாக மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல இது எப்படி சார்?
முதலில் அரசியல் களத்திற்கு வந்த உடனேயே நீட்டு தேர்வு ஒரு முக்கியமான பிரச்சனை. இன்றைக்கு இந்தியாவே கொந்தளிக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கு. அதில் நடிகர் விஜய் அவர்கள் நீட்டு தேர்வை எதிர்ப்பேன் என்று சொல்வது வரவேற்கத்தக்கது, அனைவரும் வரவேற்க வேண்டியதுதான். அது எந்த மாற்று கருத்து எனக்கு. இவங்க எதிர்கூச்சல் போடுறது வாடிக்கையான ஒன்று. பழைய சோறு அப்படின்னு பாண்டே பார்ப்பனர் பேசியிருக்காரு.
அரைச்சமாவே அரைச்சி
பழைய மாவு அரைச்ச மாவுன்னெலாம் சொல்றாரு. நானா சொல்றேன், அரைச்ச மாவு தானே, புளிச்சு போச்சுல, தூக்கி எறிங்க. நீங்க அந்த அரைச்ச மாவு புளிச்ச மாவுவே பாஜக எத்தனை தடவை ஆட்டிக்கிட்டு. ஆனால் இவங்களுடைய எதிர்ப்பு குரல் என்பது வழக்கமான பழைய சாம்பார் தான். பழைய சாம்பார் தான் இவங்களுடைய வழக்கமான எதிர்ப்பு, இந்த Annamalai, தமிழிசை இவங்கது. ஆனால் நீட்டு தேர்வுக்கு எதிராக தமிழகத்திலிருந்து தான், தெற்கே இருந்துதான் குரல் எழும்பியது. இன்றைக்கு இந்தியாவே தீப்பற்றி எரிகின்ற அடிப்படையிலே நீட்டு தேர்வுக்கு எதிரான குரல் இன்றைக்கு மக்கள் மனதில் கொந்தளிப்பாக இருக்கிறது. அதில் விஜய் இன்றைக்கு அரசியல் களத்திற்கு வந்த நாள் முதல் அவர் முதலில் இன்றைக்கு குரல் கொடுத்திருக்கிறார் இந்த விஷயத்துக்காக என்பது வரவேற்கத்தக்கதுதான். என்னுடைய வேண்டுகோள் விஜய்க்கு என்னன்னு கேட்டா, நீங்க சற்று காலத்திற்கு முந்தையே நீங்க குரல் கொடுத்திருக்க வேண்டும் என்பதனுடைய விருப்பம், வேண்டுகோள். நீட்டு தேர்வுக்காக முதல் முதலாக பலியானவர். அதற்கு விஜய் ஆறுதல் கொண்டு வந்தார். அன்றைக்கே நிருபர்களை சந்தித்து நான் எதிர்க்கிறேன் என்று சொல்லியிருந்தால் இன்னும் குரல் வலிமையான குரலாக தமிழகத்தின் குரல் இருந்திருக்கும். அதுல இரண்டு போட்டி, கடுமையான போட்டி நாடாளுமன்ற தேர்தலில் சித்தாந்த ரீதியான போட்டி நடந்துச்சு.
அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக பாஜக, அரசியலமைப்பு சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் காப்பதற்காக இந்தியா கூட்டணி. இதுல நீங்க வந்து விஜய் வந்து வேடிக்கை பார்த்தீங்கன்றது என்னோட வருத்தம். நீட்டு தேர்வை இந்த நாட்டிற்கு கொண்டு வந்து மக்களை, மாணவர்களை பலிகடாக்கக்கூடிய பாஜகவை எதிர்த்து நீங்க குரல் கொடுத்திருக்க வேண்டும் என்பதனுடைய வேண்டுகோள், விருப்பம். தவறிட்டாரு, இப்ப வந்துட்டாரு. இப்ப நாட்டு மக்கள், பெரும்பான்மை மக்கள் நீட்டு தேர்வு எதிர்க்கிறாங்கன்றத களத்துல தெரிஞ்சுக்கிட்டாரு. ரெண்டாவது, தமிழ்நாட்டு களம் என்பது பாஜகவுக்கு எதிரான களம் என்பதையும் புரிஞ்சுக்கிட்டு அரசியல் களத்துக்கு அடியெடுத்து வைக்கிறார்னு நான் கருது. என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனா இந்த கருத்திற்காக நம்ம பொடியன் ஆட்டுப்புழுக்கு Annamalai வழக்கமான கோயபல்ஸ் பாணி தான். புருடா மண்ணை, இந்த புருடா மண்ணை திமுக ஆதரவு, நீட்டு தேர்வு எதிர்த்தாலே திமுக ஆதரவா? மம்தா பானர்ஜி எதுக்குறாங்க? இன்னைக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கூட கடுமையான கருத்துக்களை சொல்லி வர்றாங்க நீட்டு தேர்வு வழக்கு சம்பந்தமாக.
8ஆம் தேதிக்கு நிலுவை இருக்கு.
இதே உச்ச நீதிமன்றம் தான் நீட்டு தேர்வை நாங்க வந்து கண்டிப்பா வேணும்னு சொன்ன உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு தன்னுடைய கருத்துக்களை வேறு மாதிரியாக பேசி வருகிறது, பதிவு செய்து வருகிறார்கள் நீதியரசர்கள். பல்வேறு மாநிலங்களில் இன்றைக்கு நீட்டு தேர்வு வேண்டாம் என்று பெரும்பான்மையாக இந்தியா இருக்கக்கூடிய பெரும்பான்மை மாநிலங்களில் இன்றைக்கு போராடுகின்றார்கள். இன்னைக்கு கூட நம்முடைய தமிழ்நாட்டில் கல்லூரி மாணவர்கள் கிளம்பிட்டா வெளியே.
ஆமா, இன்னைக்கு ஃபுல்லா எல்லா பக்கம் வெடிச்சிருக்கு.
மாணவர்கள் கிளம்புனா அந்த போராட்டம் ஓயாம விடாது, ஒரு பிரச்சனை ஓச்சு தான் விடும். தமிழ்நாட்டில் இந்திய எதிர்ப்பா இளைஞர் தமிழ் பிரச்சனையா? மாணவர்கள் நினைத்தால் அது நடந்தே தீரும். அது மாதிரி இன்னைக்கு மாணவர்கள் கையெடுத்து இன்றைக்கு கிளம்பியிருக்காங்க. அதனால நீட்டு தேர்வுக்கு ஒரு முடிவு காணக்கூடிய கால இறுதி அத்தியாயம் நீட்டு தேர்வுக்கு வந்துருச்சுன்றது என்னுடைய கருத்து. இது வந்து நம்ம புருடா Annamalai திமுக ஆதரவு, வட மாநிலம் பூரா திமுக ஆதரவா? அதனால யாராவது எந்த பக்கமா சேர்த்து விடுற வேலையை, அதாவது சேர்க்கிறதும் பிரிக்கிறதும் பாஜகவுக்கு கை வந்த கலை தெரியுமில்ல உங்களுக்கு. அந்த கலையெல்லாம் அவங்களுடைய
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு விஜய் பேசிட்டு போறது வந்து எங்களுக்கு பாஜக கட்சி வளர்றதுக்கு இன்னும் உதவுங்கிறாரே.
எந்த அடிப்படையில் உதவும்? அவர் என்ன நினைக்கிறாரு? நீட்டு தேர்வு ஆதரவாளர்கள் எல்லாம் மூன்று அணியாக பிரிந்து நிற்பார்கள், நான் நீட்டு தேர்வை வேணும்னு சொல்றவன், அதனால எங்களுக்கு ஓட்டு விழுந்துரும் சொல்ற. இது என்ன லாஜிக்? உனக்கு முட்டா பையன்றுக்கு உதாரணம், அடிப்படை முட்டாள், நீ ஒரு பிரிகேஜி படிக்கிற கூட லாயக்கு இல்லாத உதாரணம்னா, தமிழ்நாட்டில் நீட்டு தேர்வு வேண்டாம் என்று சொல்லிதான் பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுக்கிறா. முட்டாப்பல
ஆனா அவரே சொல்லியிருக்காருல்ல கோயம்புத்தூர் எலெக்ஷன்ல,
நீ நீட்டு தேர்வு உங்களுக்கு கோயம்புத்தூர்ல பேசினாரு,
உயிரே போனாலும் நாங்க நீட் தேர்வை விட மாட்டோம், கொண்டு வந்து
நீ உயிர் போக உயிரும் போகதான் போகுது, நீட்டு தேர்வும் போகதான் போகுது. Annamalai உயிர் போறது ஒண்ணு எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய நாட்டுல பெரிய தியாகி கிடையாது. என் சகோதரி அனிதா இருந்திருக்கிறார்.
ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் இறந்திருக்கிறாங்க. என் கிராமத்து பிள்ளைகள், வீட்டு பிள்ளைகள், தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட பிள்ளைகள் டாக்டராக முடியல. இந்த நீட்டு தேர்வு வேண்டாம்னு சொல்றோம், வேண்டும்னு சொல்றோம். Annamalai உயிர் போட பத்தி கவலை இல்லை, போ. நீட்டு தேர்வு போது நீ உயிர் போனாலும் கவலை இல்லை, தடுத்து பார், அது வேற. ஆனா Annamalai எப்படி ஒரு ஃப்ராடா விட்டுக்கிட்டு இருக்கிறாருன்னு கேட்டா, நாங்க எப்படி வளருவோம்? எப்படி நீ வளருவ? நீ நீட்டு தேர்வு வேண்டும்னு சொல்லி தானே தேர்தலில் போட்டி போட்ட. கோயம்புத்தூர்ல வெற்றி பெற முடிஞ்சா? உன்னால வெற்றி பெற முடிஞ்சா? வர உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது. நான் Annamalai க்கு சவால் விடுறேன். நீ உள்ளாட்சி தேர்தலில் கரூர்ல, கோயம்புத்தூர்ல ஒரு வார்டு கவுன்சிலர், மாநகராட்சியிலையோ நகராட்சியிலையோ அல்லது பேரூராட்சியிலையோ அல்லது ஊராட்சியிலையோ பஞ்சாயத்து போர்டுலையாவது நீ எங்கேயாவது ஒரு மெம்பர் ஆகி கவுன்சிலர் ஆகி ஜெயிச்சு கொடுக்கும். சும்மா தமிழ்நாட்டு களம் தெரியாத இன்னும் விளையாண்டுட்டு இருக்கிறான். எப்படி நீ வளர முடியும்? நீட்டு வேணும்னு சொல்றது பார்ப்பனர்கள் மட்டும்தான். பார்ப்பனர் மட்டும் உனக்கு ஓட்டு போட்டா எப்படின்னு வர முடியும்? பார்ப்பனர் மட்டும் தான் பாஜகவுக்கு போடுவான். இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்கள் அனைவரும் நீட்டு வேணான்னு சொல்றாங்க. அதனால திமுக ஆதரவு அப்படின்ற ஒரு முத்திரையை விஜய்க்கு குத்தலான்னு பாக்குறேன். அது வேற. அவர் களத்துக்கு வந்திருக்கிறார். இப்பொழுதுதான் ஒரு குரலை மக்களின் குரலாக, மக்களின் பெரும்பான்மை மக்களின் குரலாக இன்றைக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். வெளிப்படுத்தணும்னே அவர் குரல் வழியை நெருக்க பார்க்கிறார். திமுக ஆதரவு அப்படின்னு நெருக்க பார்க்கிறார். அது நடக்காது. அதனால காலப்போக்கில் விஜய் இன்னும் என்ன முடிவுகள் எடுக்கிறார் அப்படின்னு பார்ப்போம். ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லியிருக்கிறோம். இதுல விஜயுடைய முடிவு என்னன்னு கேட்போம். இளைஞர் தலைவர் பிரச்சனை தனி இடம்தான் தீர்வுன்னு சொல்றோம். இதெல்லாம் அரசியல்ல முக்கியமான பிரச்சனை. காவேரி பிரச்சனை, முல்லை பெரியாற்று பிரச்சனை, மக்களுடைய ஜீவாதார பிரச்சனைகள்லாம் இருக்கு. இதெல்லாம் விஜய் என்ன முடிவெடுக்க போறான்னு பார்ப்போம், அவனை வரவேற்போம். ஆனா அதுக்காக நீட்டு தேர்வை நான் எதுக்குறேன்னு சொன்னதுக்காகவே தவறாங்க பாருங்க. பாண்டே எந்த செட்டு தவறா? பாண்டே தவலாம், பீகாரி பார்ப்பான், அவன் தவ வேண்டியதுதான், அவன் வீட்டு பிள்ளை பாதிக்கும். உனக்கு என்ன Annamalai, ஓ வீட்டு பிள்ளை டாக்டர் வர வேணாமா? தமிழிசை வீட்டு பிள்ளை டாக்டர் வர வேணாமா?
இல்லை சார், நீங்கள் என்ன சொன்னாலும் தமிழிசை போன்றவர்கள் கூட இது வந்து நீட் வந்து முக்கியமானது, நீட் வந்து ஏழை எளிய மக்களுக்கு ஆனது, இவங்க சொல்கிற மாதிரி பொய் கிடையாது, சமூக நீதிக்கு ஆதரவானது, இடஒதுக்கீடுலாம் அதை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு தமிழிசை போன்றவர்களும் அதுக்கு ஆதரவாக சொல்கிறாங்க சார்.
தமிழிசை மனசாட்சியை அடகு வைத்து பேசுகிறார். அவருக்கு தெரியும்
நீட் நான் அன்னைக்கு பாஸ் பண்ணிருப்பேன்றாங்களே, நான் படிக்காம இருந்தா கூட.
எப்படி எப்படி நீங்க வந்ததே பிற்படுத்தப்பட்ட வகுப்புல தான் வந்திருக்கீங்க, கல்லூரியில சேர்ந்ததே. அதனால மனசாட்சி விட்டுட்டு பேசுறாங்க. நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். 1000 காரணம் சொல்றான் நீட்டு தேர்வு வேணாம்னு சொல்லி. நான் தமிழிசைக்கு சொல்றேன்,
இல்லை சார், இடஒதுக்கீடு ஃபாலோ பண்ணுறோன்றாங்களே அவங்க.
இடஒதுக்கீடு எந்த வழியில் ஃபாலோ பண்ணிருக்கான்னு பாருங்க.
இல்லை சார்,
அதாவது 720 மார்க் நடக்கிற தேர்வு தான் நம்முடைய நீட்டு தேர்வு.
ஓகே.
இதுல பட்டியலின மாணவன் அரசு மருத்துவக் கல்லூரியில் சேரணும்னா யார்? எஸ்சி.
ம்
சேரணும்டா குறைந்தபட்சம் 235 மார்க் எடுக்கணும். தமிழிசை அக்கா நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கா, அடகு வச்சு மக்களை ஏமாற்ற முடியாது, திராவிட மண்ணை ஏமாற்ற முடியாது. இடஒதுக்கீட்டால் தான் நீங்க வளர்ந்தீங்க, இடஒதுக்கீட்டால் தான் உங்க அப்பா குமரியானந்த வளர்ந்தாரு, காமராஜர் வளர்ந்தாரு. இடஒதுக்கீடு தான் நம்முடைய உயிர் மூச்சு, அதை மறந்துட்டு பேசாதீங்க. அடுத்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட மாணவன் எம்பிசி, யாரோ எங்கேயும் இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பான். கல்ல மரவன் நம்ம பிள்ளை மாதிரி செட்டியாரு நம்ம இருக்கோம்ல, நீங்களாம் எம்பிசினா எங்கே இருக்க நினைச்சுக்கிட்டு இருப்பேன் சில பேர். தமிழிசை அக்கா நீங்க நாடார் வகுப்பு எல்லாரும் நம்ம வந்து நீட்டு தேர்வில் எவ்வளோ வாங்கணும் தெரியுமா? 720 மார்க்கு நடக்கக்கூடிய தேர்வில் நம்ம வீட்டு பிள்ளை, தமிழிசை வீட்டு பிள்ளை, தமிழிசை பேரம்பேத்தி, என் வீட்டு மயெல்லாம் வரணும்னா 437 மார்க் எடுக்கணும். எங்க இடஒதுக்கீடை பின்பற்றுறீங்க? இதர பிற்படுத்தப்பட்ட மாணவன் ஓபிசி, இவன் எவ்வளோ எடுக்கணும் தெரியுமா? 474 மார்க் எடுக்கணும். அதாவது வருஷம் 8 லட்சம் ரூபா வருமானம் வர்ற, 1000 சதுரடியில சொந்தமா வீடு வச்சிருக்கிற, 5 ஏக்கர் மட்டுமே விவசாய நிலம் வச்சிருக்கிற ஏழை யாரு? தமிழிசை அக்கா, Annamalai, நொண்ணாமலை, பாண்டே வர்ற. இவனுக்கு பேர் EWS Modi கொண்டு வந்தது. இவன் எவ்வளவு மார்க் எடுத்துட்டா போதும் தெரியுமா? 127 மார்க்கு. என் வீட்டு பிள்ளை 474 எடுக்கணும். சீமா இதை பேச மாட்ட, புள்ளி ஒரு கணக்க குடிகார பிள்ளை இதை பேசுறது இல்லை. அவன் மக்களுக்கு இதை வழக்கமா சொல்றது இல்லை. தங்கிகளே தம்பிகளே இதை சொல்றான், இதை எதுக்க மாட்டான், இதை பேச மாட்டான். அவன் எல்லா பேரும் ஊரை ஏமாத்து, பிஜேபி பிடி மாந்துக்கிட்டு தமிழிசைலாம் மன இதை உங்களுக்கு தெரியாதா? நீங்க ஒரு டாக்டர், உங்களுக்கு புரியாதா? இது எங்க இட ஒதுக்கீடு இருக்கு? அப்ப யார் வர முடியும்? கிராமப்புற மாணவன் வர முடியுமா? சரி மாணவன் வர முடியுமா? என் வீட்டு பிள்ளை வர முடியுமா? நாளை ஓ வீட்டு பிள்ளை வர முடியுமாடா? லூசு பிள்ளைகளா. அதனால என்ன கேட்கிறேன்னு கேட்டா, விஜயுடைய கருத்து இன்றைய தினம் பேசும் பொருளாக மாறி இருக்கு. பேசும் பொருளாக மாறி இருக்குன்னா ஒரு நடிகர். அதனால அந்த கருத்து இளைஞர்கள் மத்தியில போய் வேகமா சேர்ந்துருக்கு. அவருடைய கருத்து வேகமா போய் சேர்ந்துருக்கு. அது உங்களால தாங்க முடியல, பொச்சரிப்பு தாங்க முடியல. அதனால திமுக ஆதரவுன்னு முத்திரை குத்துறீங்க. ஏய் ஒண்ணு கேட்டுக்க, திமுக தாண்டா படிக்க வச்சு திராவிட இயக்கம், திமுக தாண்டா மனிதனை மனிதனை நடக்க வச்சுச்சு, திமுக தாண்டா மருத்துவக் கல்லூரி அதிகமா கொண்டு வச்சு திராவிட இயக்கம். படின்னு சொன்னது திராவிட இயக்கம்டா, எரும மாடு மேயின்னு சொன்னது ஓ ஆரியம்டா. அதனாலதான் திமுக விஜய் ஆதரிச்சாலும் என்ன தப்பு? என்னடா தப்பு? அதனால உன் கருத்து என்பது யாரையாவது ஏதாவது ஒரு சாயம் பூசி மக்கள் மத்தியில கொண்டு வர நினைக்கிற உன் சாயம் வெளுத்து போச்சு. நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவின் காவி சாயம் தமிழகத்தில் வெளுத்து விட்டது. அதனால நீட்டு தேர்வுக்கு எதிராக விஜயின் குரலை, வலிமையான குரலை நாமும் வரவேற்போம். இந்த சீமா ஒரு உளர்வாய பெயர் இவன் குடிச்சா ஒன்று பேசுறது, குடிக்காட்டி ஒன்று பேசுறது. நீட்டை கொண்டு வந்து திமுக தான் சொல்றேன். 2017 வரைக்கும் நீட்டு வந்துச்சாடாங்க. கலைஞர் இருக்க வரைக்கும், அம்மா இருக்க வரைக்கும் நீட்டு வந்துச்சாங்க. லூசு பேர் அதை சொல்றா. எடப்பாடி பழனிசாமி உன் சித்தப்பை வந்ததானா, என் சித்தப்பை சித்தப்பை என்று மேடையில் சீமா உன் சித்தப்பை தான் நீ பெட்டி வாங்கினா, பெட்டி வாங்கி 2100 தேர்தலில் பூரா வீக்கான கேண்டிடேட்டா போட்ட உன் சித்தப்பேட்டை பணம் வாங்கிட்டு, இதெல்லாம் தெரியாதா? அதனால சங்கிகளும் தம்பிகளும், சங்கின்னா யாரும் தெரியுமா உங்களுக்கு? சங்கின்னா அந்த காவி கூட்டம், தம்பின்னா அந்த குடியார சீமா கூட்டம்.
சரி,
இவங்க ரெண்டு பேத்துக்கும் சொல்லி கொடுக்கிற விரும்புகிறேன். விஜய் வந்து இதை ஏன் நீட்டுக்கு கொண்டு வந்த திமுகவை ஆதரிக்கிறாரு, திமுகவை ஆதரிக்கிறாரு. உங்களை மாதிரி இரட்டை வேடம் போடலை. நீங்க பாஜக பிடிமா இருக்க தம்பி கூட்டம். ஆனா விஜய் தன்னுடைய குரலை உள்ளம் திறந்து இன்னைக்கு பேசியிருக்கிறார். பெரும்பான்மை மக்களுடைய குரலாக வெளிப்படுத்தியிருக்கிறார். அதனால சங்கிகளும் தம்பிகளை போன்று இரட்டை வேடம் போடவில்லை. விஜயின் குரல் வலிமையான குரல்.
நன்றி சார்.